இதுவரை நாம் பார்த்ததில் முதல் பாகத்தில் பண்டைய கால பெண்களின் நிலை, இரண்டாம் பாகத்தில் இடைப்பட்ட காலத்தில் பெண்களின் நிலை பற்றி பார்த்தோம். இப்போது மூன்றாம் பாகமாய் காலனி ஆதிக்கத்தில் பெண்கள் நிலையும் சுதந்திர இந்தியாவில் பெண்கள் நிலையும் பற்றி பார்ப்போம். Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. நமது இந்திய நாடு பல அந்நியர்களால் ஆதிக்கம் செய்யப்பட்டது. ஆனால் ஆங்கிலேயர்களின் வருகையும் அவர்களின் ஆட்சியின் தாக்கமும் மிகவும் மாறுபட்ட அதே சமயம் குறிப்பிடத்தக்க உயர்ந்த மாற்றங்களையும் கொண்டு வந்தது. புதிய அரசியல் பரிணாமம், ஆங்கில கல்வி, அவர்களுடைய உயர்ந்த மற்றும் சுதந்திர கலாச்சாரம், இயந்திரமயமாக்கப்பட்ட கைத்தொழில் மற்றும் புதிய சமுதாய மதிப்பு ஆகியவை அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவை ஆகும். மையப்படுத்தப்பட்ட அரசாங்கம், சீரான நிதிமுறை, செய்தி, போக்குவரத்து வசதிகள், போக்குவரத்து அறிமுகம், சீரான நிதிமுறை அமைப்பு மற்றும் சீர்படுத்தப்பட்ட வரி கொள்கை இவையெல்லாம் அவர்களுக்கு பெருமளவில் லாபம் தரக்கூடிய கொள்கைகளாகும். அவர்களுடைய கொள்கைகள் அனைத்தும் நம்மை சுரண்டுவதாக இருந்தாலும் தொழில்மயமாகுதல் போன்ற வளர்ச்சி மிகுந்த சீர்திருத்தங்களுக்கு ஒரு அடிக்கல்லாகவே இருந்தது எனலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உருவான சமூக சீர்திருத்த இயக்கம் கூட சமூகம் மற்றும் மதம் என்ற இரண்டையும் சார்ந்திருந்தது. அந்த இயக்கம் மூட நம்பிக்கை, விக்கிரக வழிபாடு, பல தெய்வங்களிடத்து நம்பிக்கை போன்றவற்றை எதிர்த்தது. சீர்திருத்தவாதிகள் சமூக வட்டத்தில் உள்ள மத அமைப்பு, பெண்கள் சம உரிமை, விதவைகள் மறுமணம் மற்றும் பால்ய விவாகம், பெண் சிசுக்கொலை ஆகியவற்றை சீரமைப்பதையே கொள்கையாக கொண்டிருந்தனர். நிலவரி வசூல் தீர்மானம், வரி கொள்கை, வியாபாரமயமாக்கும் விவசாயம், பணமயமாக்கப்பட்ட பொருளாதாரம், இத்தோடு அடிக்கடி வந்து செல்லும் வெள்ளமும் பஞ்சமும் தேசத்தை மேலும் வறுமை நிலையை நோக்கி தள்ளியது. அந்நிய பொருட்களின் மேல் கொண்ட மோகம் மக்களை காலனி ஆதிக்கத்திற்கு அடிமைப்படுத்தியது. இதில் பெண்கள் நிலை மிகவும் பிற்படுத்தப்பட்டது. ரயத்துவாரி அமைப்பு முறை அறிமுகமானது. பெண்கள் வீட்டு வேலைகள், எடுபிடி வேலைகள், விவசாயம் சார்ந்த வேலைகள் என்று எல்லா இடத்திலும் எந்த நல் வாய்ப்புகளும் கொடுக்கப்படாமல் ஒதுக்கப்பட்டனர். இங்கிலாந்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பல இயந்திரங்களினால் மேற்சொன்ன தொழில்கள் அனைத்தும் நலிவடைந்தன. இயந்திரங்களின் வருகையானது குடிசை தொழில்களை நசுக்குவதோடு மட்டுமல்லாமல் மக்களின் வேலை வாய்ப்புகளையும் பறித்தது. ஆண் ஆதிக்கம் மிகுந்த சமூகத்தில் இத்தகைய வறுமையானது பெண்களை மிகவும் பாதித்தது. விவசாயத்திற்கு அடுத்தபடியாக நெசவு தொழிலும் நூல் நூற்றலும் தேசிய அளவில் முக்கியத்துவம் பெற்றது. பீகார் மற்றும் வங்காளத்தில் ஒவ்வொரு குடும்பமும் சணல் நெய்தலை குடும்ப தொழிலாக கொண்டனர். இத்தொழில்களில் பெண்கள் முழுமையாக பங்கேற்றனர். அசாம், காஞ்சிபுரம் மற்றும் மைசூர் ஆகிய இடங்களில் பட்டுப்புழுக்களின் இலைகளிலான நெசவை பெண்களே மேற்கொண்டுள்ளனர். லட்சக்கணக்கான பெண்கள் அரிசியிலிருந்து உமியை பிரிக்கும் தொழிலை விரும்பி ஏற்றனர். அதனால் பெண்களுக்கு சம்பளமும் அந்தஸ்தும் கிடைத்தது. மாடு ஆடு மேய்த்தல், பாலிலிருந்து வெண்ணெய் நெய் கடைதல் என்று எல்லா தொழிலிலும் பெண்களின் பங்கு இருந்தது.
காய்கறி மற்றும் மீன் விற்றல், அரக்கு தயாரித்தல், தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணம் செய்தல் போன்ற தொழில்களிலும் பெண்களே சிறந்து விளங்கினர். நல்ல தரமான பாய் பின்னுதல், பச்சை குத்துதல், சிகை அலங்காரம் செய்தல், மருத்துவ தாதியாக, துணி வெளுப்பவராக என்று பல தொழில்களில் ஈடுபட்டனர். இன்றும் அவற்றை தம் தொழிலாக கொண்டுள்ளனர். வரட்டு தட்டி விற்பதைப் போலவே அன்றும் பெண்கள் எரிபொருள் கொண்டு வருதல், ஆடு மாடுகளுக்கு தீவனம் வைத்தல், தண்ணீர் சுமந்து வருதல் போன்ற வேலைகளை கூலி வாங்கி கொண்டு செய்து வந்தனர். பதினெட்டாம் நூற்றாண்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் தண்ணீர் சுமக்கும் பணிக்கு என்றே பல பெண்கள் இருந்தனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பல தொழிற்சாலைகள் நிறுவப்பட்டன. பம்பாய், வங்காளம் மற்றும் சென்னையின் மாகாணத்தில் முதன் முதலாக நெசவாலைகள் கொண்டு வரப்பட்டன. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதில் முதல் நெசவாலை பம்பாயில் திறக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழில் மட்டுமே நாற்பத்தி ஓரு ஆலைகள் நிறுவப்பட்டன. நிறைய பெண்கள் பஞ்சாலைக்கு மிக குறைந்த சம்பளத்திற்கு வேலைக்கு சென்றனர். அங்கு அவர்கள் மிகவும் மோசமான முறையில் நடத்தப்பட்டனர். ஆங்கிலேயர்களின் வலுத்த சுங்கவரியாலும் ஆங்கிலேய உற்பத்தியாளரின் போட்டியாலும் பஞ்சாலைகள் மிகவும் நலிவடைந்தன. பழங்காலத்தைப் போலவே காலனி ஆதிக்கத்தில் பெண்கள் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். ஆங்கிலேயர்களின் பொருளாதார கொள்கை மற்றும் பிறந்த மண்ணின் பரம்பரை சொத்துக்களாகிய சாதி, ஐதீகம் மற்றும் மூட நம்பிக்கை, கல்வி, அறிவின்மை இவையெல்லாம் பெண் முன்னேற்றத்திற்கு பெரும் முட்டுக்கட்டைகளாக இருந்தது. அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களை எல்லாம் மீறி ஆண்கள் மத்தியிலும் சமுதாயத்திலும் தங்களின் உரிமைகளை உணர்ந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் பெரும் பங்கேற்றனர். சதி ஒழிப்பு. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வில்லியம் பெண்டிங் துரை என்பவர் இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த காலத்தில் சதிமுறை ஒழிப்பு சட்டம் இயற்றினார். சட்டம் எண் இருபத்தி ஏழு. ராஜாராம் மோகன் ராய் போன்ற சீர்திருத்தவாதிகள் இந்த சட்டத்தை பெரிதும் ஆதரித்தனர். பெண் சிசுக்கொலை. பெண்களை பாதிக்கும் மற்றொரு கொடுமை பெண் சிசுக்கொலை. பெண் குழந்தையின் பிறப்பே வரவேற்கத்தக்க நிகழ்வாக இல்லை. மூட நம்பிக்கை மற்றும் எதிர்காலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற தவறான எண்ணமே இதற்கு காரணம். நஞ்சு செடியின் சாற்றை கொடுத்தும் நெல்மணியை குழந்தையை விழுங்கச் செய்தும் அதனால் தொண்டை அடைத்து மரணமடைவது போன்ற பல கொடூரமான முறைகள் கடைபிடிக்கப்பட்டன. இந்திய காலனி ஆதிக்கத்தில்தான் முதன்முறையாக சிசு கொலை பற்றிய விவாதம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த பெண் சிசு கொலை கண்டறியப்பட்டு ஆங்கில அரசால் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதில் சிசு கொலை சட்டம் இயற்றப்பட்டது. இச்சட்டத்தின் கீழ் பிறப்பு இறப்பு போன்றவை பதியப்பட வேண்டும் என்று மிக கவனமாக வலியுறுத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து நவம்பர் ஏழில் கிராண்ட் என்ற அங்கத்தினரால் கவர்னர் ஜெனரல் ஆலோசனை சபையில் விதவைகள் மறுமணம் என்னும் மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் விதவைகள் மறுமணம் என்பது சட்டமாக இயற்றப்பட்டது. இந்த சட்டம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னில் விதவைகள் மறுமண சங்கம் அமைக்கப்பட்டது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் வங்காளத்தில் டிசம்பர் ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் முதன் முதலாக விதவை மறுமணம் நடத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதில் ஜி சுப்பிரமணிய ஐயர் என்பவர் தன்னுடைய விதவை மகள் சிவபிரியாம்பாள் என்பவருக்கு மறுமணம் செய்து வைத்தார். இதன் காரணமாக இவரை சாதி சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டனர். ஆனால் பல சமூக சீர்திருத்த இயக்கங்கள் பெரும் பலத்தை பெற்றன. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டில் வீரேசலிங்கம் பந்தலு என்பவர் சென்னையில் விதவைகள் காப்பகம் ஒன்றையும் ஆரம்பித்தார்.
சென்னை மாகாண அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் இந்து மற்றும் முஸ்லிம் விதவைகளுக்கு கல்வி வழங்கும் நோக்கத்துடன் நிதி உதவி வழங்கியது. இளம் வயதில் நடக்கும் திருமணங்கள் முறையில்லா திருமணம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். வீரேசலிங்கம் இத்தகைய திருமணங்களே இளம் விதவை, சுதந்திரமின்மை, உடல்நலக் குறைகள் மற்றும் ஒழுக்க களங்கம் ஆகியவற்றிற்கு காரணமாகும் என்றார். விசாகப்பட்டினம் அப்சர்வர், வெற்றி கொடியோன், சுதேசமித்திரன் மற்றும் விருத்தாங்க பத்திரிகா போன்ற பத்திரிகைகள் ஆங்கில அரசிடம் திருமணத்திற்கான வயதை நிர்ணயிக்க முறையான நடவடிக்கை எடுக்கும்படியாக முறையிட்டன. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சென்னை மாகாண சட்ட ஆலோசனை சபை மூலம் பால்ய விவாகத்தை எதிர்த்து மசோதா அமைக்கப்பட்டது. பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், புத்த மதத்தினர், சமண மதத்தினர் மற்றும் சீக்கியர்கள் என்று அனைவருக்கும் பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் பதினைந்தில் சட்டசபையில் ராஜ் சாஹிப் எம் ஹர்பிலாஸ் சாரதா என்பவரால் இந்த மசோதா ஆலோசனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னில் திருவல்லிக்கேணியில் உள்ள இந்து பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் நிகழ்ந்த ஐயாயிரம் பேருக்கு மேல் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தில் அனைவராலும் இந்த குறிப்பு ஏற்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சமகாலத்தில் வரதட்சணை தடுப்பு சட்டமும் பெண்களுக்கு சொத்துரிமை சட்டமும் இயற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பெரியார் ஈவேரா தலைமையில் சுயமரியாதை மாநாடு திருநெல்வேலியில் நடத்தப்பட்ட போது பெண்களுக்கு சொத்துரிமை அளித்து பொருளாதார சுதந்திரம் அளிக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. இப்போது பெண்களும் தொழிற்சாலை சட்டத்தை பற்றி பார்ப்போம். காலனி முறையானது முதலாளித்துவ கோட்பாடுகளால் விளைந்ததே ஆகும். திறமையுள்ள மற்றும் திறமையில்லாத எல்லா பெண்களுக்கும் தொழிற்சாலைகளிலும் தோட்டங்களிலும் வேலை செய்யும் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தது. தொழிற்சாலையில் வேலை செய்யும் பெண்கள் மிகவும் மோசமாக நடத்தப்பட்டனர். ஆண் தொழிலாளிக்கு கொடுப்பதைப் போல சமமான கூலி பெண்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆனால் ஆணுக்கு சமமான வேலை செய்ய வேண்டியிருந்தது. சென்னை மாகாணத்தில் பருத்தி கொட்டை நீக்கும் தொழிற்சாலையில் ஆணுக்கு ஒரு நாளைக்கு எட்டு அணா கூலியாக கொடுக்கப்பட்டது. ஆனால் அதே வேலையை செய்யும் பெண்ணுக்கு ஆறு அணா கூலியாக மட்டுமே கொடுக்கப்பட்டது. இந்த பாகுபாட்டை நீக்குவதற்கு பல சமூக சிந்தனையாளர்கள் முற்பட்டனர். இதன் விளைவாக ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் தொழிற்சாலை சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டம் இரண்டு வகையில் பயனளித்தது. பெண்களின் வேலை நேரம் பதினோரு மணி நேரமாக குறைக்கப்பட்டது. அதே போல இரவு நேரத்தில் தொழிற்சாலைகளில் பெண்களுக்கு வேலை அளிக்கக்கூடாது என்று தீர்மானிக்கப்பட்டது. வேலை நேரத்தின் போது அரை மணி நேரம் ஓய்வு தேவை என்றும் வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை என்பதும் தீர்மானிக்கப்படாததால் பத்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னில் இந்திய அரசு சுரங்க சட்டத்தை இயற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பம்பாய் அரசு பிரசவ சலுகை சட்டத்தை இயற்றியது. அதுவரை பிரசவ காலங்களில் பெண் தொழிலாளர்களுக்கு சட்ட ரீதியாக எந்த சலுகையும் கொடுக்கப்படவில்லை. தொழிற்சாலைகளில் வேலை பார்க்கும் பெண்களுக்கு பிரசவ கால சலுகை இல்லாதது சமுதாயத்தில் பெரும் பிரச்சனையை உண்டாக்கியது. பிரசவத்திற்கு பிறகு தன்னையும் தன் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ள எந்த பண வசதியும் இல்லாமலும் பிரசவ காலத்தில் தன் வேலைக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாமலும் பெண்கள் பெரிதும் அவதிப்பட்டனர். ஆனால் இந்த சட்டம் முழுவீச்சில் செயல்படாவிட்டாலும் போதுமான சில அடிப்படை சலுகைகளை ஏற்படுத்தி கொடுத்தது. ராஜா ராம் மோகன் ராய், சுவாமி தயானந்த சரஸ்வதி, அன்னி பெசன்ட் அம்மையார் ஆகியோர் சமூகமும் தேசமும் வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் பெண் சுதந்திரமாக வெளியில் வந்து எந்த தடையும் இல்லாமல் தானாகவே பல மேன்மை மிக்க செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று கருத்து தெரிவித்துள்ளனர். சுவாமி விவேகானந்தர் பெண்களுக்கென்று தனி மடத்தை உருவாக்கினார். தொன்று தொட்டு மக்கள் அனைவரும் பெண்களை மடத்தில் சேர்த்து கொள்ள தடை விதித்தனர். ஆனால் அத்தகைய தடையை விவேகானந்தர் முதன்முறையாக தகர்த்தார். தற்போது சமூக புரட்சியின் தந்தை ஜோதிராவ் பூலே பற்றி பார்ப்போம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மகாராஷ்டிராவின் பிரசித்தி பெற்ற சமூக சீர்திருத்தவாதி ஆவார். பிற்படுத்தப்பட்ட மற்றும் பெண்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும் என்று பாடுபட்ட சமூக சீர்திருத்தவாதிகளில் முதன்மையானவர். இவர் சாதி முறை தீண்டாமையை எதிர்த்தார். சிலர் நசுக்கப்பட்டோர் மற்றும் பெண்கள் கல்வியை எதிர்த்தனர். இந்த எதிர்ப்பையெல்லாம் மீறி ஜோதிராவ் தனது மனைவி சாவித்ரிபாய் பூலேவுக்கு கல்வி புகட்டி அவர் பள்ளியிலேயே ஆசிரியராக்கினார். சாவித்ரிபாய் பூலே தான் இந்தியாவின் முதல் பெண்ணாசிரியர் ஆவார். கீழ்சாதி பெண்களுக்காக ஒரு பள்ளியை நிறுவினார். புத்வார்பேட்டில் பிதவாடாவில் இந்த பள்ளி உள்ளது. சுயநலமில்லாமல் எந்த ஊதியமும் எதிர்பாராமல் ஜோதிராவும் அவர் மனைவி சாவித்ரிபாயும் பள்ளியில் பணியாற்றினர். ஆதிக்க சக்திகள் இவர்கள் மீது பள்ளிக்கு செல்லும் போது கல் தாக்குதல், மலம் தாக்குதல் கூட நடத்துவார்களாம். சாவித்ரிபாய் பூலே தன்னுடன் நாள்தோறும் மாற்று உடையும் பள்ளிக்கு எடுத்துச் செல்வார். இவர்களுடைய முயற்சியே பெண்களுக்கு கல்வி புகட்டும் இயக்கங்கள் நாட்டின் பிற பகுதிகளுக்கு பரவிட செய்தன என்பதே வரலாறு. ஜோதிராவ் சமூக புரட்சியின் தந்தை என போற்றி வணங்கப்பட்டார். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் பெண்களின் நிலையை உயர்த்துவதற்காக காந்தி பாடுபட்டார். பெண்கள் பற்றிய கண்ணோட்டத்தில் காந்தி ஒரு முற்போக்குவாதியாக இருந்தார். தேசிய இயக்கத்தில் ஈடுபட பெண்களுக்கு அவர் விடுத்த அழைப்பு பெரும் வெற்றியை ஈட்டி தந்தது. இளைய பாரதம் மற்றும் ஹரிஜன் என்னும் தன்னுடைய இரு பத்திரிகைகளிலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை விவாதித்தார். அகிம்சா என்னும் பாடத்தை தன் தாய் புத்லிபாய் மற்றும் மனைவி கஸ்தூரிபாய் ஆகியவர்களிடம்தான் கற்றேன் என்று கூறுகிறார். பெண்கள் காந்தியின் சத்தியாகிரக போராட்டத்திற்கு அழைப்பதற்கு முன்பே பெண்களுக்கு கல்வி வழங்குவதிலும் செய்முறை பயிற்சியிலும் ஈடுபட்டு இந்திய சமுதாயத்தை காலனி ஆதிக்கம் இல்லாத சமுதாயமாக மாற்றுவதற்கு முனைந்தார். மொத்த மக்கள் தொகையில் தீண்டாமையால் ஒதுக்கப்பட்ட ஐந்தில் ஒரு பகுதி மக்களுக்காக குரல் எழுப்பும் போது பெண்களின் நிலை அந்த தீண்டத்தகாதவர்களை காட்டிலும் மோசமாக இருப்பதை அறிந்ததாக அம்பேத்கர் பதிவிட்டுள்ளார். குழந்தை பிராயத்தில் பெண் தந்தைக்கு அடிமை, இளம் வயதில் கணவனுக்கு அடிமை, அவன் இறந்துவிட்டால் தன் மகனுக்கு அடிமை. பெண் என்பவள் எப்போதும் சுதந்திரமாக இருக்க முடியாது என்பதையும் அம்பேத்கர் பதிவிட்டுள்ளார். பெரியார் பெண்கள் விடுதலையை தன்னுடைய சுயமரியாதை இயக்க திட்டத்தின் ஒரு பாகமாக கருதினார். ஏனென்றால் பிறப்பின் அடிப்படையில்தான் வேற்றுமை பாராட்டுதலை ஒழிப்பதே இவர் கொள்கையாகும்.
வர்ணா என்னும் சாதி முறையை ஒழிக்க முயன்றார். ஏனெனில் அது ஒருவரின் பிறப்பை அடிப்படையாக கொண்டு அவருடைய உரிமை, கடமை மற்றும் அந்தஸ்தை நிர்ணயிக்கும் முறையாகும். பெண்ணாகி போனதால் அவளுடைய அந்தஸ்து தாழ்த்தப்படுவதை எதிர்த்தும் பெண் அடிமைத்தனத்தையும் ஒழிக்க முயன்றார். பெண் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட சமூக சீர்திருத்தவாதிகளிலும் தேசிய கவிஞர்களிலும் சிறந்த சேவையாளர் சுப்பிரமணிய பாரதி ஆவார். பெண் புதுமை பெண்ணாகி பல புரட்சிகள் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெற்று பண்டித நேரு இந்தியாவின் முதல் பிரதமரானார். முதல் பிரதம மந்திரியாக தன் கடமையை செய்வதற்கு நேரு இந்திரா காந்தியின் ஆதரவையே பெரிதும் நாடினேன் என்று கூறியுள்ளார். சுதந்திர இந்தியாவில் பெண்கள் முன்னின்று தலைமை தாங்கியும் செயல்பட்ட விதமும் இந்திய தலைவர்களின் கண்களை திறந்தது. சுதந்திர போராட்டத்தில் பெண்கள் பங்கேற்ற போது ஆண்களுக்கு இணையான சமத்துவ உணர்வு தங்களுக்கு ஏற்பட்டதை உணர்ந்தார்கள். அரசியல், சமூகம், பொருளாதாரம் மற்றும் சட்ட பிரச்சனைகளில் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்தியது. பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டது. மேலும் அரசியல் அமைப்பு செயல்பட தொடங்கிய பத்து வருடத்திற்குள் பதினான்கு வயதுக்குட்பட்ட அனைவருக்கும் இலவச கல்வி கட்டாயமாக்கிட வலியுறுத்தப்பட்டது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், அம்பேத்கர், கோபால்சாமி ஐயங்கார், முகமது ஷாவல்லா, கைத்தான், மிட்டர், முன்சி போன்றோரால் வடிவமைக்கப்பட்டது. இதில் பெண்கள் யாரும் உறுப்பினர்கள் இல்லை. எனினும் ஆண் பெண் சமத்துவம் என்பது அதன் அடிப்படை கருத்துக்களில் ஒன்றாகும். இது முன்பு சமூகத்தில் ஏற்பட்ட பல ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சமத்துவ அடிப்படையில் இந்திய சமுதாயத்தை நிறுவ எடுத்துக்கொண்ட ஒரு பகுதியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் பெண்களுக்கான பல முக்கிய கூறுகள் உள்ளன. அடிப்படை உரிமை, சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, பாலியல் சுரண்டலுக்கு எதிரான உரிமை, மத உரிமை, கலாச்சார கல்வி உரிமை, பெண்களுக்கு இடஒதுக்கீடு உரிமை, பொருளாதார உரிமை, ஒன்பது ஐந்தாண்டு திட்டங்களின் வாயிலாக வகுக்கப்பட்ட பெண்களின் உரிமைகளை, குழந்தைகள் நலம், குடும்ப நலத்திட்டம், கிராம வாரியாக நலத்திட்டங்கள், அபலை பெண்களின் மறுவாழ்வு, சுய உதவி குழுக்களால் பெண்கள் அடைந்த முன்னேற்றங்கள் உள்ளிட்ட சரத்துகளும் பரிந்துரைகளும் பெண்களின் முன்னேற்றத்தில் மேலும் ஒரு மைல்கல்லாக சமுதாயத்தில் பெண்களின் நிலையை உயர்த்திட வழிவகுத்துள்ளது சுதந்திர இந்தியாவில். தற்போது பெண்களின் இயக்கங்கள் பல மாறுதலை சந்தித்துள்ளன. பெண்ணியத்தின் தாக்கத்தை இதழியல், பொருளாதாரம், மருத்துவத்துறையிலும் உணர முடிகிறது. பெண்ணியத்தின் தாக்கம் மேலாண்மையிலும் முகவர் படைத்தலிலும் மற்றும் சட்டத்துறையிலும் பங்கு பெற்றிருப்பதை காண முடிகிறது. இவை அனைத்தும் ஆரம்ப காலத்தில் ஆண்களின் சொத்தாகவே இருந்தன. பெண்களின் தன்மையும் அவர்களின் நிலையும் பெண்ணிய சிந்தனை பரவுவதால் பெரிதும் மாறியுள்ளன. இதன் எதிரொலியாக திட்டங்கள் தீட்டுதலும் கொள்கைகளை புகுத்தலும் இந்திய மைய மாநில அரசின் திட்டங்களில் பிரகடனப்படுத்தப்பட்டு வருவதை தற்போது நாம் உணர்கின்றோம். பெண்களுக்கான பெற்ற உரிமைகள் பறிபோகாமல் தடுத்திட ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாய் பயணிப்போம். இப்பதிவுகளை மூன்று பாகமாக கொடுத்திட உதவிய பெண் வரலாறும் விடுதலைக்கான போராட்டமும் நூல் ஆசிரியர்களுக்கு நன்றி. விரைவில் சந்திப்போம் நவீன கால பெண்கள் நிலை பற்றிய நான்காம் பாகத்தில். நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி.